Hello hello
வணக்கங்க, மகாலிங்கபுரம் போலீஸ் ஸ்டேஷன் பேசுகிறேன். என்ன பிரச்சனைங்க?
sir, சார் ஒன்றும் இல்லைங்க சார். இது அந்த திருப்புவனத்தில் கொலை நடந்தது இல்லைங்க சார்.
சரி.
காவல்துறையில் அதிகாரிகள் அடிச்சாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூட கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு.
ம்
ஆள் அப்ஸ்காண்டிங்கு எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பேப்பரில் டிவில எல்லாம்.
ம்
அவங்கள வந்து அமுதசுரபி ஹோட்டல் கிட்ட வண்டி லாக் பண்ணி வச்சுருந்தோம் சார்.
சரி.
100 கூப்பிட்டு சொன்னதுக்கு வண்டி லாக் பண்ணுங்க சார்னாங்க. லாக் பண்ணி 2 மணி நேரம் வச்சுருந்தோம்.
ம் ஆ
அப்புறம் பார்த்தா விட சொல்லிட்டாங்க சார். இப்போ வந்து கோயம்புத்தூர் நோக்கி வண்டி போயிட்டு இருக்குது.
அப்படிங்களா? யார் பிடிச்சி நிற்க சொன்னா உங்களை?
ஆமாம் ஆமாம் சார். 100க்கு இருங்க, எங்கள் அண்ணன் தான் நிப்பாட்டினாருங்க. ஒரே நிமிஷம் அப்படியே லைனில் கான்ஃபரன்ஸ் போடுறேன்
கொடுங்க. இல்லை தலைவர், வண்டி அவங்க யார், என்ன பிரச்சனைக்காக நிப்பாட்டினீங்கன்னு கேட்குறேன்.
என்ன பிரச்சனைக்காக?
சார். திருப்புவனத்தில் கொலை நடந்ததில்ல, அந்த காவல்துறை அதிகாரி மேலே தப்பான ஒரு மூவ்மெண்ட் கொடுத்து தினேஷ்குமாருங்கிற இறந்தார் இல்லைங்க.
ஆமாம்.
அந்த அக்கா கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்லங்க, நகையை காணோம் அப்படின்னு.
ஆ
அந்த அவரோட அக்கா அம்மா, அவங்க அம்மா, அவங்க மகனா தம்பியை தெரியாது, 3 பேர் காரில் வந்தாங்க, ஹோண்டா சிட்டி காரில்.
ஆ ஆ ம்
நாங்கள் அமுதசுரபியில் டீ சாப்பிட போகும்போது பார்த்தோம்.
ஆ
பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் காண தலைமறைவுங்க, நீங்கள் வேறு இங்கே கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியில் இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க 100ல்.
ஆ ஆ
தலைமறைவுன்னு நமக்கு எதுவும் இன்ஃபர்மேஷன் வந்துருக்கா?
நல்லதே இல்லை
தலைமறைவுன்னு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துருக்கா?
சார்.
நான் கண்ட்ரோலில் பேசிட்டு வரேன்.
செக் பண்ணிக்கிறேன் சார். நான் செக் பண்ணிட்டு உங்கள் லைனுக்கு வரேன்.
சரிங்க சார்.
வணக்கம் sir, police control room sir.
Sir சொல்லுங்கள் வீரகுமார் சார்.
Sir, Suresh உங்கள் நம்பர் கொடுத்தாங்க சார். இந்த மாதிரி.
ஆமாங்க சார், பொள்ளாச்சியில் வந்து அந்த தினேஷ்குமார் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்.
ஓகே சார். ஆமாம் சார், ரெண்டு பேர் அங்கே இருக்காங்கன்னு சொன்னீங்களா அவங்ககிட்ட?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். காவல்துறை கண்ட்ரோலுக்கும் கூப்பிட்டேங்க, 100க்கும் கூப்பிட்டேன், லோக்கல் ஸ்டேஷனுக்கும் கூப்பிட்டேங்க சார்.
எங்கே சார் பார்த்தீங்க அவரை? Okay sir.
பிடிச்சி வைங்க, 12 மணிக்கு அரெஸ்ட் இது தடுத்து நிப்பாட்டணுங்க. 2 மணி நேரம் நிற்க வச்சுருந்தோம். கடைசியில் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க சார்.
Okay sir. விட்டுருங்கன்ட்டாங்களா? யார் சொன்னது சார்?
ஆ சார், அந்த கண்ட்ரோல் ரூமில் இருந்தாங்க சார். இருங்க, அவங்களுக்கு கான்ஃபரன்ஸாக போடுறேன். ஒரே நிமிஷம் இருங்க சார். ஸ்பாட்டில் இருந்து நம்பரை வேறு அப்படியே லைனில் இருக்குது.
சார் ஒரு நிமிஷம் இருங்க. அந்த அட்ரஸ் மட்டும் சொல்கிறீங்களா? அங்கே பார்த்தீங்களே
அமுதசுரபிங்க சார், பொள்ளாச்சி.
பொள்ளாச்சியில் எங்கே சார்?
ஆமாம், அமுதசுரபிங்க சார், பொள்ளாச்சியில். இப்போ கோயம்புத்தூர் நோக்கி வண்டி வந்துருக்கு சார்.
சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல சார்.
இப்போ அமுதசுரபி ஹோட்டலில் தான் வண்டி லாக் பண்ணதுங்க சார். நாங்கள் 2 மணி நேரம் நிப்பாட்டி வச்சுருந்தோங்க அவங்கள.
அமுதேஸ்வரன் ஹோட்டலா?
அமுத சுரபி,
அமுத சுரபி.
கோயம்புத்தூர் ரோடுங்க, பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோட்டில் சாந்தி தேட்டர் பக்கத்துலங்க.
ஓகே சார். சரிங்க சார். உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து கோயம்புத்தூர் வீரகுமார் சார். நான் வந்து தொழிற்சங்கத்தில் இருக்கிறேங்க, பிஎம்எஸ்ல.
புரியல சார், நீங்கள் சொல்ல புரிய மாட்டேங்குது. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சார் வீரகுமார் சார்.
வீரகுமார்.
ஆமாங்க சார்.
ஓகே சார். அந்த ஏரியாவுக்கு என்ன ஸ்டேஷன் லிமிட்டா சார் நீங்கள் பார்த்தீங்களே?
சார் மகாலிங்கபுரங்க சார்.
பொள்ளாச்சி தான் வருங்களா?
மகாலிங்கபுரம் சார், பொள்ளாச்சி மகாலிங்கபுரங்க சார்.
சரி, ஓகே சார். ஓகே sir, நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார். நீங்கள் இமீடியட்டாக thanks கால் பண்ணுறேன் சார். நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
ஓகேங்க சார், ஓகேங்க.
நன்றி சார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.